வணக்கம் வணக்கம் மாணவர்களே. இன்னைக்கு 10th புவியியல் மேப்பு மூணாவது மேப் பார்ப்போம். இந்த மூணாவது மேப்பில் என்ன பார்க்க போறோம்னா, பருவக்காற்று வீசும் திசை, வளைகுடா, காடுகள், உயிர்கோள பெட்டகங்கள். இது முக்கியமானது. தேர்வில் கேட்கக்கூடிய இடங்கள் பார்ப்போம். இதில் பருவக்காற்று, தென்மேற்கு பருவக்காற்று, வடகிழக்கு பருவக்காற்று, ரெண்டே ரெண்டு. அதில் நம்ம தென்மேற்கு பருவக்காற்று பார்க்கும்போதே படிப்போம். தென்மேற்கு பருவக்காற்று கீழே இருந்து இந்திய பெருங்கடலுக்கு கீழே இருந்து அப்படியே அரபிக்கடல் கிளையாகவும் வங்காள வளைகுடா கிளையாகவும் மேல் நோக்கி செல்கிறதுன்னு படிப்போம். அப்போ இங்கே பாருங்க, இந்த போட்டிருக்குமா, இதுதான் இந்த ஆரோ மார்க் போட்டிருக்குதே. இங்கேருந்து இது அரபிக்கடல் கிளை இப்படியே மேலெழும்பி போய் இமயமலை பகுதியில் முட்டி அங்கேருந்து மழையாக பெய்யுது. இந்த பகுதியில் வங்காள விரிகுடா கிளை பாருங்க, இப்படி இந்த ப்ளூ கலரில் போட்டிருக்கக்கூடிய லைன் இதுக்கு வெளியே கடலுக்குள்ள கூடி போடணும். இது இங்கேருந்து இந்த கடற்கரை பகுதி நம்ம பார்த்தோம், கொங்கண கடற்கரை. இது வந்து கொங்கண கடற்கரை, மலபார் கடற்கரை. இதுக்கு இடையில கூடி போகிற மாதிரி இருக்கணும். இதுக்கு இடையில கூடி போய் போகிற மாதிரி இருக்கணும். இங்கே ராஜஸ்தான் ஆரவல்லி மலை தொடர் நேரம் விலகி போகணும். அந்த தென்மேற்கு பருவக்காற்று இங்கே இருக்கக்கூடிய ஆரவல்லி மலை தொடரை விலகி போகிறதுனால தான் இந்த இடம் மழை இல்லாத பகுதியாக, பாலைவன பகுதியாக, வறண்ட நில பகுதியாக இருக்குது. அப்போ இங்கிருந்து விலகி போகுது. இது தென்மேற்கு பருவக்காற்று. இங்கே வங்காள வளைகுடா வழியாக போய் மகாநதிக்கு நேரம் மேலே கூடி போகுது. இது தென்மேற்கு பருவக்காற்று. வடகிழக்கு பருவக்காற்று இங்கேருந்து போன காற்று அங்கிருந்து திரும்பி வருது பாருங்க. மேலேருந்து நேபாளத்துக்கு கீழே இங்கேருந்து ஆரம்பிச்சு இப்படியே வந்து இந்த பகுதியில் போய் அஸ்ஸாம் பகுதி போய் இங்கே வந்து அப்படியே கீழே ரெட் கலர் ஆரம்பம் இருக்கு பார்த்தீங்களா, இது வடகிழக்கு பருவக்காற்று. கண்டிப்பாக ஒரு பருவக்காற்று வீசும் திசை கேட்பாங்க. அதுக்கு அடுத்தபடியாக வளைகுடா. வளைகுடா எடுத்துட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் கட்சி வளைகுடா. இந்த இடத்துல வாய் போன்று இருக்கு பார்த்தீங்கன்னா, இந்த வாய் போன்று கடிச்சிடும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கடிச்சிடும், கட்சி வளைகுடா. இது கட்சி வளைகுடா. இது இந்த காம்பு போல பார்த்தீங்கன்னா, இது இந்த பகுதி காம்பே வளைகுடா. Gulf of Kutch, Gulf of Cambay அப்படின்னா இது காம்பே வளைகுடா. இங்க இன்னொரு ஒரு வளைகுடா மன்னார் வளைகுடா. இந்த கீழே இருக்க இந்த பகுதியில் இருக்குது மன்னார்.
மன்னார் வளைகுடா இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மன்னார் மேல பாக்கு நீர் சந்தி இருக்கு. மன்னர் பாக்குறாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மேல மன்னாருக்கு மேல பாக்கு நீர் சந்தி, பாக்கு நீர் சந்தி குறிச்சுக்கோங்க. இந்த மன்னாருக்கும் மேல ஒரு பக்கம் பாக்கு நீர் சந்தி, மன்னார் வளைகுடா, காம்பே வளைகுடா, கட்சி வளைகுடா. இந்த இதுக்கு மேல இந்த லைன் போகுது பார்த்தீங்களா, இதுதான் Rann of Kutch. Rann of Kutch கண்டிப்பா இதுல ஒண்ணு கண்டிப்பா கேட்பாங்க. மன்னார் வளைகுடா, கட்சி வளைகுடா, இல்லைன்னா ரான் ஆஃப் கட்ச் கேட்கலாம், பாக்கு நீர் சந்தி கேட்கலாம். இதுல ஒரு இடம் கண்டிப்பா கேட்பாங்க. அதுக்கடுத்து காடுகள் பாருங்களேன், பசுமை மாறா காடுகள், மாங்குரோவ் காடுகள், மலை காடுகள், மூணுல ஒண்ணு கண்டிப்பா கேட்பாங்க. அதுல என்ன அப்படின்னா மலைக்காடுகள் எடுத்தீங்கன்னா இந்த பகுதி, இந்த வளைவு பகுதி, கழுத்து பகுதி மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, இதுல இருந்து இது வரைக்கும் இது ஃபுல்லா இப்படியே குறிச்சுக்குங்க. இது மலைக்காடுகள். இது இந்த பச்சை கலர்ல போட்டுருக்கோம் பார்த்தீங்களா, இது ஃபுல்லா மலைக்காடுகள், மலை காடுகள். இங்க இந்த பகுதியில் இருக்குங்களா, இது ஃபுல்லா இது பசுமை மாறா காடுகள். இந்த பசுமை மாறா காடுகள்ல இது பசுமை மாறா காடுகள். இதுதான் சுந்தரவன காடுகள். சுந்தரவன காடுகளும் பசுமை மாறா காடுகளும் ஒண்ணு. அதுக்கடுத்து மாங்குரோவ் காடுகள். மாங்குரோவ் காடுகள் இந்த பகுதி, அந்த கிருஷ்ணா நதிக்கும் கோதாவரிக்கு இடைப்பட்ட இந்த பகுதி என்ன அப்படின்னா மாங்குரோவ் காடுகள். இதைத்தான் என்ன செய்யணும்னா மாங்குரோவ் காடுகள். இந்த மூணுல ஒன்று ஒரு இடம் கண்டிப்பா வரும் மாங்குரோவ் காடுகள். இந்த வளைவு பகுதியை பார்த்துக்கோங்க. இந்த வளைவுக்கு மேல இந்த வளைவுக்குள்ள நீங்க இப்படி செட் பண்ணி ப்ரௌன் கலர்ல செட் பண்ணி வச்சிட்டீங்கன்னா இது மாங்குரோவ் காடுகள். வறண்ட நில காடுகள் இது தார் பாலைவன பகுதி. இது காடுகள் கண்டிப்பா இதுல ஒண்ணு கேட்பாங்க. அடுத்தபடியா உயிர்கோள பெட்டகம். உயிர்கோள பெட்டகத்துல ஒரு இடம் கேட்கலாம். அது என்னன்னா பன்னா உயிர்கோள பெட்டகம். அது மத்திய பிரதேசத்துல இருக்கு. இங்க இருக்கு பாத்தீங்களா, ரான் ஆஃப் கட்சிக்கு மேல இந்த வளைவு இருக்கு பாத்தீங்களா, இதுக்கு நேர இந்த வளைவுக்கு நேர எடுத்துக்கோங்க. இந்த சென்ட்ரல் பகுதியில நேபாளத்துக்கு இதுக்கு நேர கீழே பன்னா, பன்னா உயிர்கோள பெட்டகம். அதுக்கு அடுத்து சேசாலம். சேசாலம் வந்து இங்கே ஆந்திர பிரதேசம் இருக்கு. இது சேசாலம்.
சேசாலம் உயிர்கோள பெட்டகம். இதுக்கு கீழே இங்கே இருக்கிறது அகஸ்தியர் மலை. இந்த மூக்கு பகுதிக்கு நேரம் இந்த கடைசியில் முடிச்சுக்கோங்க, அகஸ்தியர் மலை. உயிர்கோள பெட்டகங்கள்ல பன்னா, சேசாலம், அகஸ்தியர் மலை. வேற ஏதாவது நம்ம இந்திய அமைப்பில் பார்க்காம இருக்கோமா? தீவுகள், இது லட்சத்தீவுகள், இது அந்தமான் நிக்கோபார் தீவுகள். அந்தமான் தீவுகள், இது அந்தமான் நிக்கோபார் தீவுகள், இது லட்சத்தீவுகள். காம்பை வளைகுடா, கட்சி வளைகுடா, ராணா கட்சி, பசுமை மர காடுகள், சுந்தரவன காடுகள், இது மாங்குரோவ் காடுகள், பன்னா உயிர்கோள பெட்டகம், மலை காடுகள். ஓகே, இந்த இடம் கண்டிப்பாக கேட்பாங்க, முக்கியமானது. ஓகே, நன்றி.